பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் முக்கோணத்தின் பரப்பளவு முக்கோ முக்கோணத்தின் பரப்பளவு B square plus C square minus A square by நாலு காட் ஏ என நிறுவுக என கேட்கப்பட்டிருக்கு. முக்கோணத்தின் பரப்பளவானது B square plus C square minus A square by நாலு காட் ஏன்னு நிறுவணும். முக்கோணத்தின் பரப்பு எடுக்கிறதுக்கு பதிலாக வலதுபுறம் ஆர்ஹெச்எஸ் மதிப்பை எடுத்துட்டு அதில் இருந்து அந்த ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சமம்னு இங்கே நிறுவ போகிறோம். ஆர்ஹெச்எஸ் மதிப்பு B square plus C square minus A square divided by நாலு காட் ஏன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் காட் என்பதை நம்ம முதல்ல என்ன செய்யலாம்னா டேனுக்கு மாற்றலாம். இப்போ B square plus C square minus A square divided by நாலு பெருக்கல் காட் என்பதை ஒன்று பை டேன் ஏன்னு எழுதலாம். இப்போ டேன் ஏ எங்கே வரும்னா நமக்கு நியூமரேட்டருக்கு மாறக்கூடியது B square plus C square minus A square, denominator மதிப்பு ஃபோருன்னு எழுதிடுறோம். நியூமரேட்டருக்கு மாறக்கூடிய டேன் ஏவை பெருக்கல் டேன் ஏன்னு எழுதிடலாம். டேன் என்பதை சைன் காசுக்கு மாற்றி எழுதும் பொழுது B square plus C square minus A square divided by நாலு பெருக்கல் சைன் ஏ பை காஸ் ஏன்னு இதை எழுதலாம். Sine A by cos A. B square plus C square minus A square divided by நாலு பெருக்கல் சைன் ஏவை அப்படியே எழுதிடுறோம். காஸ் ஏ என்பது எதற்கு சமம் அப்படின்னா B square plus C square minus A square. Cosine விதியை பயன்படுத்துகிறோம். கொசைன் விதியை பயன்படுத்துகிறப்ப காஸ் ஏவிற்கு பதிலாக B square plus C square minus A square divided by two பிசின்னு கொடுக்கலாம். இதில் B square plus C square minus A square by நாலு முதல் மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். பெருக்கல் இரண்டாவது ஒன்றில் டூ பிசி டினாமினேட்டரில் இருக்கிறது நமக்கு நியூமரேட்டருக்கு வந்துடும். டூ பிசி பெருக்கல் சைன் ஏன்னு இருக்குது பை டினாமினேட்டர் மதிப்பானது B square plus C square minus A square. இந்த இரண்டு உறுப்புகளும் ஒரே மாதிரி இருக்கிறனால கேன்சல் ஆகிடும். ரெண்டை கேன்சல் பண்ணுறப்போ ஓ ரெண்டு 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 நாலு. எனவே மீதம் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்பு பிசி சைன் ஏங்கிறது இருக்குது. டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இதை எப்படி எழுதலாம்னா ஒன்று பை ரெண்டு பிசி சைன் ஏன்னு எழுதிக்கலாம். ஒன்று பை ரெண்டு பிசி சைன் ஏ என்பது முக்கோணத்தின் பரப்பளவை குறிப்பிடக்கூடிய ஒரு சூத்திரமாகும். இதை எப்படி எழுதலாம்னா டெல்லுன்னு குறிப்பிடலாம். தேர்ஃபோர் முக்கோணத்தின் பரப்பளவு del equal to B square plus C square minus A square divided by நாலு காட் ஏ என நிரூபிக்கப்பட்டது. Thank you.